தற்போது கிடைக்கப்பெற்ற அண்மை செய்தி, Thanjavur பாபநாசத்தில் தோல்வி பயத்தால் நேற்று தற்கொலை செய்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவி ஆர்த்திகா நானூற்று பதிமூன்று மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அறுநூறுக்கு நானூற்று பதிமூன்று மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார் அவர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Thanjavur பாபநாசத்தில் தோல்வி பயத்தால் நேற்று தற்கொலை செய்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவி ஆர்த்திகா நானூற்று பதிமூன்று மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தோல்வி பயத்தால் தற்கொலை செய்த மாணவி தற்போது நானூற்று பதிமூன்று மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தஞ்சையிலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணா. ராஜேஷ் கண்ணா, இப்ப தோல்வி பயத்தால தற்கொலை செய்த ஆர்த்திகா தற்போது நானூற்று பதிமூன்று மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
ஆஹ் வணக்கம் பூர்ணிமா. ஆஹ் Thanjavur மாவட்டம் பாபநாசம் படுகை புதுத்தெருவை சேர்ந்த புண்ணியமூர்த்தி, இவரது மகள் ஆர்த்திகா. ஆஹ் புண்ணியமூர்த்தி வந்து ஒரு ஆட்டோ டிரைவரா இருக்காங்க. புண்ணியமூர்த்திக்கு மொத்தம் மூணு மகள்கள் இருக்காங்க. அதுல ரெண்டாவது மகள் தான் ஆர்த்திகா. இவருக்கு பதினேழு வயசு ஆகுது. இவங்க வந்து பாபநாசம் அரசு மேன்கள் மேல் மேல்நிலைப் பள்ளியில வந்து பிளஸ் டூ படிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில அவங்க வந்து பிளஸ் டூ தேர்வு எழுதியிருந்த நிலையில அவங்க வந்து அந்த தேர்வுக்கு முறையா வந்து எழுதலைன்னு சொல்லி அவங்க பெற்றோர் அடிக்கடி புலம்பி இருக்கிறதா ஆஹ் சொல்லப்படுகிறது. தேர்வில் நான் எப்படியும் இந்த தேர்வுல நான் எப்படி ஃபெயில் ஆயிடுவேன் அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே அவங்க இருந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில நேற்று பாத்தீங்கன்னா அவங்க அவரது வீட்டு பின்புறத்தில் உள்ள மாட்டு கொட்டாயில வந்து அவங்க சுடிதார் துப்பட்டா வச்சு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாங்க. இந்த நிலையில அவர் உடலை கைப்பற்றி பாபநாசம் போலீசார் வந்து உடற்கூறாய்வுக்காக அனுப்பப்பட்டன. இந்த தேர்வு இந்த தேர்வில் தோ தோல்வியில நம்ம இறந்துருவோம், அதாவது நம்ம ஃபெயில் ஆடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க தூக்கிட்ட தற்கொலை செய்து கொண்டது அந்த பாபநாசம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில அவங்க இன்னைக்கு வெளியிட்டுள்ள பிளஸ் டூ தேர்வுல அவங்க நானூத்தி பதிமூணு மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. சொல்ல போனா அவங்க வந்து ரெண்டாவது குரூப் எடுத்து அவங்க படிச்சுட்டு வராங்க. தமிழ் பாடத்துல எழுபத்தி ரெண்டு மார்க்கும், ஆங்கில பாடத்துல நாற்பத்தெட்டும், ஆஹ் இயற்பியல்ல பாடத்துல வந்து அறுபத்தஞ்சு மதிப்பெண்ணும், வேதியியல்ல எழுபத்தெட்டு மதிப்பெண்ணும், விலங்கியல்ல எண்பது மதிப்பெண்ணும், தாவரவியல்ல எழுபது மதிப்பெண்ணும் எடுத்து நானூத்தி பதிமூணு மதிப்பெண்கள் வந்து இவர் பெற்று சாதனை படைத்துள்ளார். மாணவியின் ஆர்த்திகா இந்த தேர்வு வெற்றி பெற்றதை கண்டு பெற்றோர்கள், அவர் உறவினர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வந்து கண்ணீர் விட்டு அளவுக்கூடிய க கதறக்கூடிய காட்சி வந்து நமக்கு தெரிய வருகிறது. இந்த நிலையில் இந்த மாணவி வெற்றி பெற்றது அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருந்தா கூட அந்த மாணவியின் இழப்பு வந்து பெற்றோருக்கு பெரிய இழப்பாக உள்ளது. பூர்ணிமா.
தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ் கண்ணா.